தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்குச்சாவடியில் திமுக அத்துமீறல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பமானது. ஈரோடு கிழக்கு சூரம்பட்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அத்துமீறல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. தேர்தல் வாக்குச்சாவடிக்குள் தேர்தல் வாக்குப்பதிவு நடத்துகின்ற வாக்குச்சாவடிக்குள் திமுக சின்னங்களையோ கட்சி கொடிகளையோ திமுக கொடி நிறத்தில் உள்ள சால்வையையோ அணிந்து செல்லக்கூடாது என்பது தேர்தல் நன்னடத்தை விதிகளில் ஒன்று. ஆனால் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் திமுக சால்வையை தோளில் அணிந்து சென்று வாக்களித்தார். இது தேர்தல் நன்னடத்தையை மீறிய ஒன்றாகும். தேர்தல் அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை, காவல்துறையினரும் கண்டுகொள்ளவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயமாகும். ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாத காரணத்தினால் நாம் என்ன செய்தாலும் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள், கேட்பதற்கு ஆளில்லை என்று கருதி திமுகவினர் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அராஜகம் பண்ணுகின்றனர். வாக்குச்சாவடிக்குள் திமுக சால்வை அணிந்து வேட்பாளர் சந்திரகுமார் வாக்களித்தது தேர்தல் நன்னடத்தை மீறிய ஒன்றாகும். இதன் காரணமாகவே வழக்கு தொடுத்தால் அவர் வெற்றி பெற்றாலும் கூட அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி செல்லாது என்றுதான் தீர்ப்பு வரும். அவர் வெற்றி பெற்றாலும் நீதிமன்றத்தில் யாராவது வழக்கு தொடுத்தால் அவருடைய எம்எல்ஏ பதவி காலியாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.